மதுரை வேலம்மாள் மருத்துவமனை, தென் தமிழகத்தின் நம்பகமான உறுப்பு மாற்று மையம்.
நான் வந்து கையில முரசொலி வச்சிருக்கேன்.
நான் நமது அம்மா பேப்பர் வச்சிருக்கேன்.
என்ன மேட்டர்னா, நேற்று கன்னியாகுமரி போயிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின். அங்கிருந்து திருநெல்வேலி போயிருக்காரு. திருநெல்வேலியில இருக்கிற உடன்பிறப்புகள் எல்லாமே முரசொலியில விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
ம்.
எப்பயும் முரசொலி வந்து 12 பக்கம் 10 பக்கம் தான் வரும்.
ம்.
இன்னைக்கு 36 பக்கம் வந்திருக்கு.
இங்க நமது அம்மாலாம் அதே கதை தான், எப்பயுமே 5 பக்கம் தான் போடுவாங்க. இன்னைக்கு வந்து அது 12 பக்கமா இருக்கு. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு வராரு. அவரை வரவேற்று ரத்தத்தின் ரத்தங்கள் வந்து உருகி இருக்காங்க.
அதேதான். என்னன்னா இங்க உடன்பிறப்புகள் வந்து என்னமா கூறுறாங்க பாரியா அப்படிங்கிற மாதிரி உடன்பிறப்புகள் விளம்பரமா கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அங்க ரத்தத்தின் ரத்தங்கள் வந்து விளம்பரமா கொடுத்துருக்காங்க.
ம்.
தங்களோட தலைவரை வந்து புகழ்ந்து யாரு வெயிட்டுன்னு நீங்களே வந்து முடிவு பண்ணுங்க, அடிச்சு காட்டுங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆமா, வாங்க அடிச்சு காட்டுவோம் வாங்க. ரைட்டு
தயாளு அம்மாள் பெற்றெடுத்த தாய் மாணவரை, இதுக்கு ஏதாவது கவுண்டர் கொடுக்க முடியுமாங்க?
வச்சிருக்கோம்ல. தீய சக்திகளின் சிம்ம சொப்பனமே,
மக்களாட்சியின் மன்னவரே,
கலியுக கர்ணனே, தர்மத்தையும் கழகத்தையும் காத்த கண்ணனே,
திராவிட மாடலே, எங்கள் தலைவா திராவிட முதல்வா,
எங்கள் சாமி எடப்பாடி பழனிசாமி,
தகைசால் தலைவரே,
சோதனைகளை சாதகமாக்கிய குலசாமியே. அப்ப குலசாமியை விட்டு கொடுத்திருக்கான் பாரு.
திராவிட மாடலின் சிற்பியே,
கழகத்தை காத்த தெய்வமே,
முதல்வருக்கெல்லாம் முதல்வரே.
இதுக்கு மேல என்கிட்ட இல்லையே.
இல்ல, ஏன்னா 36 பக்கத்துக்கு குவியிருக்காங்கல்ல, அங்க வெறும் 12 பக்கம் தானே.
இங்க வந்து 12 பக்கம் தானே.
ஏன்னா ஆட்சியில் இருந்தப்போ 100 பக்கம்லாம் வந்திருக்கு நம்ம அம்மா, அந்த அளவுக்கு விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆத்தாடி 100 பக்கம். ம்.
ஓகே, இந்த மாதிரி வந்து அடிவருடிகள் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாதுங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம். ஆமா ப்ரோ,
நல்லா கூறீங்கப்பா. ஆனா நீங்க கொடுத்த காசுக்கு மேல கூறுதுங்கிறது இதுதானா?
அது காசு கொடுத்து கூறுறது இதுதான்.
காசு கொடுத்து கூறுறது இதுதான்.
ஆமா ஆமா ப்ரோ.
ஓகே, நல்லா சொன்னீங்க. ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா பேசிடுவோம்.
Okay,
Welcome to the imperfect show, Sibi Chakravarthy.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஆக்சுவலி நீ கூவிருக்க வேண்டியது யாருன்னா காங்கிரஸ் தான்.
ம்.
காங்கிரஸ் வந்து கூவே இல்லை. நேத்தே வந்து ஒரே ஒரு நாளிதழில் தான் விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. பட்ஜெட் வந்து இடிக்குது போல இருக்கு, பாக்கெட் பதம் பாக்குது போல இருக்கு காங்கிரஸுக்கு.
இடிக்குது போல இருக்கு. என்னத்த ஒற்றுமை யாத்திரை, இவங்களுக்குள்ளே இன்னும் ஒற்றுமை வரல போல இருக்கு. ம்.
அதேதான் நேத்து பிரதர் ஒற்றுமையா திருன்னு சொல்லிட்டு காங்கிரஸே வந்து பயங்கரம் வந்து உற்சாகமா இருந்தாங்க.
ம். ம்.
நேற்று வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாரு கார்த்தி சிதம்பரம். இந்த ஹோட்டல்ல செம்ம டேஸ்டா இருக்குன்னு ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு இருக்காரு.
அவருக்கும் பசிக்குமா இல்லையா? என்ன நீங்க?
என்னவோ போங்க, இப்படி இருந்தா எங்கிட்ட டெவலப் பண்றங்கிற மாதிரிதான் இருக்கு பேக்கரிய.
அதேதான்.
இன்னைக்கு ரெண்டாவது நாள் அகஸ்தீஸ்வரம் பகுதியில வந்து தொடங்கினாரு தன்னுடைய பயணத்தை Ragul Gandhi.
ம். எஸ்.
நிறைய பேர் கேக்குறாங்க, அது எப்படிங்க 3500 கிலோமீட்டர் 150 நாட்கள் கடக்க முடியும்ட்டு.
ம்.
ரொம்ப ஈஸி தான். 3500 150 வகுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 23.3 கிலோமீட்டர் வரும் பிரதர்.
ம்.
அது ஈஸியா நடந்துடலாம்ல, மக்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு.
ஓகே. ஆமா, அதுவும் காலையில 3 மணி நேரம், சாயந்தரம் 3 மணி நேரம், நடுவில் ரெஸ்ட்டு, அப்புறம் என்ன ஈஸியாக நடந்துடலாம்ல.
அதுதான், அதேதான் அதேதான். ரெண்டு ஷிஃப்டா போட்டு தான் வந்து நடத்துறாங்க. காலையில ஈவினிங் சூரிய அந்த உக்கரமா இருக்கிற சமயத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க கேரவேன்ல.
ம்.
இன்னைக்கு வந்து நடைப்பயணத்துல போறப்ப அனிதா நீட்டுனால மரணம் அடைஞ்ச அந்த அனிதாவுடைய சகோதரரையும் அப்பாவையும் வந்து பார்த்து பேசினாரு.
ம்.
அவங்க வந்து நீட்டு வேணாங்கிற மனுவெல்லாம் வந்து கொடுத்தாங்க, அதையும் வந்து வாங்கிட்டாரு. ஏற்கனவே ஒரு மேடையில நீட்டு வேணாங்கிறதான் காங்கிரஸுடைய நிலைப்பாடுன்னு வேற வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா காங்கிரஸ் தான் முதல்ல நீட்டு கொண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்கெல்லாம் சொல்லுவாங்க.
ஆனா நாங்க அந்த மாதிரி கொண்டு வரல நீட்டு, அதுல வந்து நிறைய தவறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா, ம்
இது என்னைக்கு நடந்திருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு கரெக்டா வந்து நேற்று நைட்டு தான் வந்து நீட் ரிசல்ட் வந்திருக்கு.
ம்
ஸோ அதை ஒட்டி இந்த விஷயங்கள் நடந்திருக்கு.
அதேதான்.
ஆமா
சரி, நீட் ரிசல்ட்ல அந்த ஸ்லாப் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, இந்த முறை கொஞ்சம் இறக்கி வச்சிருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா ப்ரோ, கட் ஆஃப் வந்து குறைச்சிருக்காங்க.
ம்
பொதுவாக போன வருஷம் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 138 அப்படின்ற கட் ஆஃப் இருந்துச்சு. இந்த தடவை வந்து 117 குறைஞ்சிருக்கு.
ம்
அதாவது குறைந்தபட்ச cut off. SC ST OBC அந்த பிரிவினருக்கு போன வருஷம் 117 அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் அது 93 வந்து ரொம்ப கம்மி, 108ல இருந்து 93க்கு வந்து குறைஞ்சிருக்கு.
ம்
இது என்ன சொல்ல வராங்கன்னா, மாணவர்களுடைய என்ட்ரியை அதிகப்படுத்துறதுக்கு அப்படின்னு ஒரு ஆங்கிள் நீங்க பார்க்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, நாங்க தரத்தை தான் வந்து நீட்டின் மூலமா வந்து அச்சீவ் பண்ண நினைக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீங்க ஏன் கட் ஆஃப் குறைஞ்சிட்டே போனா இது எப்படி நீங்க தரம்னு சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
ம் கேள்வி இருக்கு. ஆனா பிரதர் ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுறாங்க பிரதர், அதனால கட் ஆஃப் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறது மாணவ செல்வங்களுக்கு நல்லதுதான்.
அது கரெக்ட் கரெக்ட்.
ஆக்சுவலி நீட் வந்தாலே அந்த நீட் எழுதின இந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். யாருமே தவறான முடிவுகள் எடுத்துடக்கூடாது. ஒரு தேர்வு தான், வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெருசு. அரசாங்கமும் வந்து முன்னெச்சரிக்கையா இருக்கணும் இந்த விஷயத்துல. மா சுப்பிரமணியம் ஏதாவது சொல்லியிருக்காரா?
மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு என்னன்னா, மாணவர்கள் வந்து நீட் தேர்வு வரும்போது கொஞ்சம் அவங்களை கண்காணிக்க வேண்டிய தேவை இருக்கு. அவங்க அந்த முடிவுகளை பொறுத்து அவங்களுக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. அதனால வந்து நாங்கள் மாவட்ட அளவுல குழுக்களை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மனநல ஆலோசகர்கள் அப்புறம் வந்து கல்வி அலுவலர்கள்லாம் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அவங்க வந்து இந்த நீட் தேர்வு எழுதின மாணவர்களை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து ஒருவேளை ஸ்ட்ரெஸ்ல இருந்தாங்கன்னா அதுக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறதும், இல்லை ஒருவேளை அவங்க தேர்ச்சி பெறலை அப்படின்னா அடுத்து உயர்கல்வியில என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த அட்வைஸ் கொடுக்கறதுக்காக வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் அக்கறையோடு இருக்கிறது நமக்கெல்லாம் ஆறுதலா தான் இருக்கு.
கரெக்ட்
இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் நீட்டை எழுதிய அந்த எக்ஸாம் எழுதிய அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள்.
ப்ரோ. நமது அம்மால வரவேற்பு விளம்பரங்கள்லாம் பாத்தீங்கல்ல?
அதேதான், தாரை தப்பட்டை கிளிய வேண்டாமா, எங்க என்னுடைய சகாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிளப்பி விட்டுருக்காரு.
ம்
எப்படி வந்து அவருடைய வீட்டுல இருந்து அந்த பொதுக்குழு நடக்கிற மண்டபத்துக்கு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு தொண்டர்களோட அப்படி போனாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு காலையில வந்து வீட்டுல இருந்து கிரீன்வே சாலையிலிருந்து ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு வந்தார்.
ம் அப்படிதான். ம்
72 நாட்கள் கழித்து வந்து வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
வன்முறையால அலுவலகத்தில் இருந்த சில அறைகள்லாம் சூறையாடப்பட்டுச்சுல, அதையெல்லாம் போய் பார்வையிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம் ஓகே.
பார்வையிட்டு பாத்தீங்களா, அதான் OPS உடைய வேலை. ஆல்ரெடி CV Shanmugam சொன்ன அதே டெம்ப்ளேட்டை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம் சரி.
நல்லா மகிழ்ச்சியான ஒரு முகத்துலதான் வந்து இருந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம் ஆமா ப்ரோ.
OPS வந்து திமுகவுடைய பினாமி அப்படின்லாம் விமர்சனம்லாம் பண்ணாரு.
ஆமா.
ஆனா எந்த காலத்திலையும் தினகரன், சசிகலா, OPS நாங்க சேர்த்துக்கவே மாட்டோம் அப்படின்னு வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
ஒரு அதிமுக தொண்டன் எப்படி வந்து மன்னிப்பாங்க?
ஆமா.
கட்சிக்குள்ள வந்து ஒரு கொள்ளை கூட்ட தலைவன் மாதிரி வந்து ஆபீஸ்க்குள்ள வந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்காரு. இவருக்கு எப்படி வந்து ஒரு தொண்டன் மன்னிப்பு கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி காட்டமா பேசியிருக்காப்புல.
ஆமா, கொள்ளை கூட்ட தலைவன் இவர் எப்படி இவருடைய சகாக்கள் பாராட்டினாங்களோ, OPS இவரு கொடுத்த பட்டம் என்னன்னா கொள்ளை கூட்ட தலைவன். அதுதானே,
அது அவங்க நம்ம அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி வந்து அப்படி பேசிக்கிறதுனால தான் இங்கே வந்து அப்படி இருக்கு பேப்பர்லயும்.
அதேதான் அப்படிதான் இருக்கு.
ம்.
நேற்று CBCID அந்த அலுவலகத்துல போய் விசாரணை மேற்கொண்டாங்க.
ம்.
5 மணி நேரம் அந்த உடைக்கப்பட்ட கதவுகள், அந்த எடுக்கப்பட்ட ஃபைல்கள், அந்த கைரேகை நிபுணர்களோட வந்து அலுவலகத்தை சுத்தி சுத்தி வந்து CBCID விசாரணை பண்ணியிருக்காங்க.
ம். ஓஹோ.
பல டாக்குமெண்ட் தயாரிச்சிருக்கதா வந்து சொல்றாங்க. என்னன்னா பிரதர், டிஎம்கே வந்து ஒரே நேரத்துல எடப்பாடி பழனிசாமிக்கும் OPSக்கும் சசிகலாவுக்கும் செக் வைக்கிற மாதிரி தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆஹா.
எடப்பாடி பழனிசாமிக்கு என்னன்னா கொடநாடு கொலை வழக்கு இருக்கவே இருக்கு, எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்லயே இருக்கு.
ம்.
இவங்க வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டேட்மெண்ட் இருக்கே தவிர, நான் வந்து குற்றமற்றவன், எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே இல்லை, விசாரிக்கணும்னா விசாரிங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றவே இல்லைல்ல.
ம்.
அதனால முரசொலியில ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தலையங்கமே எழுதப்பட்டுச்சு, எடப்பாடி பழனிசாமி ஏன் பதறாரு அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
அதனால திமுக வந்து இந்த கொடநாடு கொலை வழக்கு, அந்த கொள்ளை வழக்கை வச்சு எடப்பாடிக்கு செக் வைக்கிறமும் நகர்த்துறாங்க.
ம்ஹும்.
OPSக்கு என்னன்னா இந்த CBCID விசாரணை அதுவே போதும் இல்ல. ஏன்னா OPS தான் லைவாவே பார்த்துட்டு இருந்தாரு கேரவேன்ல, அந்த அவரோட பிரச்சார வாகனத்திலிருந்து ஓ என்ன இப்படி உடைக்கிறாங்க அப்படின்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாருல.
ஆமா. கரெக்ட். ம். ம்.
அதனால உடைக்கப்பட்டிருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும்.
சரியான நேரத்துல அந்த செக் வைப்பாங்க போல இருக்கு.
அதனால சரியான நேரத்துல OPSக்கு இதை வச்சு ஒரு செக்கு.
ம்.
சசிகலாவுக்கு என்னன்னா அந்த ஆறுமுகசாமி ஆணையம் வந்து அறிக்கை தாக்கல் பண்ணாங்க.
ம்.
ஒரு திருமண மன்றத்துல பேசுறப்பவே ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பல சிக்கல்கள் இருக்கு, நேரம் வரப்போ நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருல.
சட்டமன்றத்துல வந்து ஓப்பனா பேசுறேன் அப்படின்னாப்புல.
சட்டமன்றத்துல ஓப்பனா பேசுவேன், மக்கள் முன்னாடியே அந்த அறிக்கையை வெளியிட போறதா தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது வெளியே வந்துச்சுன்னா சசிகலாவுக்கு ஒரு செக்கா இருக்கும், விஜயபாஸ்கருக்கும் ஒரு அடி, அதே மாதிரி முன்னாள் தலைமைச் செயலாளராக இருந்த ராம்மோகனுக்கும் அது ஒரு இதா இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அதனால ஒரே டைம்ல வழக்கின்படி சட்டப்பூர்வமாக 3 பேருக்கு செக் வைக்க போறாராம் ஸ்டாலின்.
ம். ம்.
இதுதான் திமுகவோட மூவா இருக்கு. ஏன்னா 2024 தேர்தலில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதை வச்சுதான் 2026 தேர்தலில் சந்திக்க முடியும்.
சிந்திக்க முடியும். கரெக்ட்.
அதனால பிஜேபிக்கு பெரிய ஆதரவு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அண்ணாமலையே இருக்காரு அதை கெடுத்துக்கிறதுக்கு.
ம்.
இவங்களை வந்து பலவீனப்படுத்தி இன்னும் சுக்குநூறா உடைச்சிட்டோம்னா நம்ம தான் அடுத்த 10 வருஷத்துக்கு தான் திமுகவுடைய பிளான்.
எதிர்கட்சியா இருந்துட்டு நை நை யாரும் வந்து பேசிட்டே இருக்க கூடாது, நம்ம வேற ஏதாவது டார்ச்சரா இருக்கு, நம்ம வாட்டுக்கு ஃப்ரீயா நம்ம வாட்டுக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
அதான் அதேதான். இப்ப யார் எதிர்கட்சி இல்லவே இல்லையே. அண்ணாமலை கருத்தியலா பேசினா ஓகே, வாய்ச்சாடால் வீரரா இருந்தாருன்னா எடுக்காது.
ம். அப்பப்ப வேற மாட்டிக்கிறாப்புல, எக்ஸ்போஸ் ஆயிடுறாரு.
ஆக்சுவலி யார் எதிர்கட்சினா OPSக்கு EPS தான், EPSக்கு OPS தான் எதிர்கட்சியா மாறி மாறி செயல்பட்டு இருக்காங்க. அதனால டிஎம்கே ரொம்ப ஹாயா ஜாலியா இருக்காங்க.
ரைட்டு. ஸோ நீங்க அண்ணாமலையை பத்தி பாஜக பத்தி அப்படி சொல்றீங்க, ஆனா வந்து நடக்கிற ரியாலிட்டி வேறையா இருக்கு.
அதேதான். என்னன்னா அவர் வந்து பயணம் மேற்கொள்றார் Ragul Gandhi, அவருக்கு வந்து செக் வைக்கும் வகையில முக்கியமா தமிழ்நாட்டை ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ண போறாங்க பிஜேபி.
ம். ம். ம்.
அதனாலதான் திடுதிப்புன்னு அண்ணாமலையெல்லாம் வந்து நியமிச்சாங்க.
தமிழ்நாடு மட்டும் கிடையாது, சவுத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும்ட்டு தான் அவங்க செயற்குழுவே முடிவு எடுத்துட்டு போனாங்க. ஒரு செயற்குழு நடந்தது இல்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஆமா ப்ரோ, அதான் இந்த 144 தொகுதிகள்லாம் வந்து கண்டுபிடிச்சு எங்கெங்க வீக்கா இருக்கும் அங்கெல்லாம் போய் கள ஆய்வு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாரு அமித்ஷா.
ஆமா, கலாவி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை தாண்டி என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாதமும் 10 10 மத்திய அமைச்சர் வர போறாங்களாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து ஒவ்வொரு மாசத்துக்கு, நான் சொல்றேன், ஒரு மாசத்துக்கு 10 மத்திய அமைச்சர்களை களம் இறக்குறதுக்காக திட்டம் வச்சிருக்கு பிஜேபி. இப்ப இந்த மாசம் 22ஆம் தேதியே ஜேபி நட்டா வந்து சிவகங்கைக்கு வந்து வர போறாரு.
ஓகே. என்ன பிளான் உங்களுக்கு?
இவங்களுக்கு என்ன பிளானா, மக்கள் மத்தியில பிஜேபி வளர்த்துக்கிட்டே இருக்கணும், உங்க குறைகள் சொல்லுங்க, நாங்க நிவர்த்தி பண்ணிட்டோம் அப்படி இப்படின்ட்டு தான் அந்த மக்கள்கிட்ட அடிக்கடி வந்து பேச்சு அடிபட்டு இருந்தாலே ஒரு கவனம்.
பதிய வச்சுக்கிட்டே இருக்கணும்.
அதான் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ வந்து வந்து நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம் பாத்தீங்களா, இருக்கோம் பாத்தீங்களான்ட்டாலே மக்கள் சில பேரு இதான் அவங்களும் பண்றாங்க தானப்பான்னு சொல்லிடுவாங்கல்ல, அது போதும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ஆ.
இப்ப ஒரு நாள் கிளம்பிட்டு போயிட்டாருன்னா ஒரு மாசத்துக்கு 10 அமைச்சர்னா 2024 எங்க இருக்கு?
ம்.
ஒவ்வொரு மாசத்துக்கும் 10 10 அமைச்சர் வந்துகிட்டே இருந்தாங்கன்னா சுழற்சி முறையில பாருங்க.
ம்.
இதற்கு ஒரு ஒருங்கிணைப்பாளரும் பிக்ஸ் பண்ணியிருக்கு பிஜேபி.
ம். ஓஹோ.
அந்த ஒருங்கிணைப்பாளர் யாருன்னா கிரண் ரெட்டி.
ம்.
அவர் தலைமையில தான் வந்து இயங்க போதான் தமிழ்நாட்டுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளர் நியமிச்சு சுழற்சி முறையில மத்திய அமைச்சர் வந்துகிட்டே இருக்க போறாங்க தமிழ்நாட்டுக்கு.
ம்.
இப்ப அண்மையில மோடி வந்துட்டு போனார்ல ஒலிம்பியாட் நிகழ்ச்சி தொடங்க வைக்க, இப்ப அடுத்து அமித்ஷா வருவாரு, ஜேபி நட்டா வருவாரு, எல்லாம் வராங்க.
ஆமா.
பெரிய ஸ்கெட்சா தான் போய்கிட்டு இருக்கு.
என்ன ஸ்கெட்ச் பெருசா போயிட்டு இருக்கு. ஆனா வராங்க ஃபுல்லா ஹிந்திலே பேசணும், என்ன பண்றது? அது ஒண்ணு இருக்கு.
மோடி இந்தியில தான் பிரதர் பேசுறாரு. Thirukkural reference, Bharathiyar reference, Avvaiyar reference, இப்ப அடுத்து பொன்னியின் செல்வன் ரெஃபரன்ஸ் எல்லாம் வரும் பாருங்க.
பொன்னியின் செல்வன் கூடமா அது ஆண்டவா அதையுமே விட்டு வைக்கல நீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரி, செந்தில் பாலாஜிக்கு ஒரு செக் வைக்க போறாங்க.
ஆமா ப்ரோ, செந்தில் பாலாஜி என்னன்னா ஒரு அவர் அதிமுகல போக்குவரத்துறை அமைச்சரா இருந்தார்ல, அப்போ வந்து இந்த போக்குவரத்து துறையில வந்து நாங்க வந்து வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்லி அவரும் அதுல ஈடுபட்டதா சொல்றாங்க.
ம். ம். ம்.
வந்து பணம் வாங்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு வேலை ஏற்பாடு பண்ணி தரோன்ட்டு.
ம்.
ஆனா அந்த பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல, வேலையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து வழக்கு. இதுல என்னன்னா மத்திய குற்றப்பிரிவு வந்து இந்த தொடர்பா செந்தில் பாலாஜி வீட்டுல ரெய்ட்ல நடத்தி சில விஷயங்கள்லாம் கைப்பற்றி இருக்காங்க.
ம்.
இதுவும் அந்த பணம் வாங்கின விஷயமும் ஒன்னா போகுதுன்னு சொல்லிட்டு மொத்தம் 3 வழக்குகள் இந்த எம்எல்ஏ எம்பிக்களை விசாரிப்பாங்க இல்லையா, சிறப்பு நீதிமன்றம் அங்க இருந்துச்சு. அதுல ஒரு வழக்கு என்னாச்சுன்னா, நாங்க வந்து பணத்தை திரும்பி வந்து வாங்கிட்டோம், அதனால இந்த வழக்குல நாங்க சமரசமா போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து முடிச்சு வைக்கிறதுக்காக வந்து உயர்நீதிமன்றத்துல போறாங்க.
ம்.
உயர்நீதிமன்றம் அவர் தான் பணத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றத்தை வழக்கை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க.
ம். ம்.
ஆனா என்னன்னா தர்மராஜ் அப்படின்ற ஒருத்தர், அது எப்படி நீங்க அந்த வழக்கை நீங்க முடிச்சு வைப்பீங்க, இப்ப எனக்கு வந்து மெட்ரோல வந்து வேலை கிடைக்க வேண்டியது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால எனக்கு வேலை கிடைக்காம போயிருச்சு.
ம். ம்.
இப்போ வந்து செந்தில் பாலாஜி அந்த பணத்தை திரும்பி கொடுத்திருந்தாலும் நியாயமா ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வேலையை கிடைக்க விடாம செஞ்சிருக்காரு, இது வந்து என்ன இருந்தாலும் தவறுதான்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போக.
கொடுத்தா லாஜிக்கா தானே இருக்கு. லஞ்சம் வாங்கிடுறாங்க, இல்லைங்க நான் திருப்பி கொடுத்துட்டேன்னா அது வந்து தவறு தானே,
ஆமா, அப்ப அது லஞ்சம் இல்லைன்னு ஆயிருமா? இது என்னது இது?
கொடுத்துருவாங்கன்னு ஆயிடுமா? உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லுது?
உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வழக்கு தொடர்ந்து கரெக்டு, அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிட்டு திரும்பவும் செந்தில் பாலாஜி மேல நீங்க விசாரணையை தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உத்தரவு போட்டுருச்சு உச்சநீதிமன்றம்.
ம். ஓகே,
மீண்டும் அவருக்கு வந்து நெருக்கடி அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு.
அதான் இது வந்து ட்ரம்ப் கார்டா பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கலாம்.
ஆமா.
பிஜேபி வந்து எப்ப வேணாலும் டிஎம்கே வந்து சாக்கிறதுக்குன்னா, ஏன்னா கொங்கு பெல்ட்ல ரொம்ப அபரிமிதமா வளர்ந்துகிட்டு இருக்கிறது யாருன்னா செந்தில் பாலாஜி தான்.
செந்தில் பாலாஜி.
அவரை சாக்கிறதுக்காக அண்ணாமலை ஒரு பக்கம் காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு, எடப்பாடி ஒரு பக்கம் காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு, வேலுமணி தங்கமணின்ட்டு ஒரு பெரிய கோஷ்டியே இருக்கு. இப்ப இதை வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
பண்ண முடியாது,
ஏன்னா முன்னாள் முதல்வரே ஜெயிலுக்குலாம் போயிட்டு இருந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இங்க ஒரு அமைச்சர் தானே தூக்கி போட்டுருவாங்க,
பார்த்துருக்கோம். கரெக்டு. எப்பதான் வாய்ப்புன்னு கிடைச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு.
லட்டு மாதிரி கிடைச்சிருக்கு. ஓகே, இந்த கோவை பத்தி பேசுறப்ப பிரதர், கோவையில ஒரு புதிய திட்டம் தொடங்கியிருக்காங்க போல இருக்கு.
என்ன திட்டம்?
ஒரே அறையில 2 இது இருக்கு, கழிவறை இருக்கு.
கழிவறையா? ஓஹோ.
என்னடான்னு விசாரிச்சா, ஏங்க இது 2010 கட்டப்பட்டது, சிறுவர்களாக கட்டப்பட்டது, இப்ப அது பயன்பாட்டுல இல்லைங்கிறாங்க. எங்க சிறுவர்கள்னா மட்டும் பக்கத்து பக்கத்துல வந்து போக முடியுமா? இது யார் சொல்லியிருக்காங்கன்னா அங்க இருக்கிற மாநகராட்சி கமிஷனர் சர்மிளாவே சொல்லியிருக்காங்க, அது சிறுவர்களாக கட்டப்பட்டுச்சா, சிறுவர்களாக கட்டப்பட்டுச்சுன்னா அவங்க பக்கத்து பக்கத்துல போக முடியுமா? என்னங்க இது, கதவே வேற கிடையாது.
கதவே இல்லை அதுல வேற.
என்ன
இவோ இங்க பாருங்க, இப்ப நீங்க நான் பேசும்போது கை இடிக்குது, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்றோம். அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே இதுல பண்றது?
என்ன இதெல்லாம் வந்து அநியாயமா இருக்கா இல்லையா?
இதுதான் ப்ரோ சோசியல் மீடியால நல்ல ஒரு கமெண்ட் பார்த்தேன். என்னன்னா, இது அதிமுக ஆட்சியில வந்து இரட்டை தலைமைன்னு இருந்துச்சு இல்லையா, ஸோ அதை குறிக்கிற விதமா இரட்டை கழிவறை ஒரே இடத்துல அமைச்சிருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருந்தாங்க.
கருமம் கருமம்.
ஸோ இப்போ வந்து அதை வந்து யூரினெல்லாம் மாத்துறாங்களாம், அதை நீக்கிட்டு.
ஸோ நேத்து வந்து இந்தியா முழுவதும் 110 கட்சி அலுவலகங்கள்ல வந்து வருமான வரித்துறை ரைடு பண்ணிருக்காங்க.
எக்ஸப்ட் பிஜேபி தானே.
எக்ஸப்ட் பிஜேபி முக்கியமான கட்சிகளை தவிர்த்து தான் இது வந்து இதுல பாரபட்சம் பார்க்க முடியாது. என்னன்னா, இந்திய தலைமை தேர்தல் அலுவலகம் வந்து மாநில தலைமை தேர்தல் அலுவலகத்துக்கு ஒரு உத்தரவு போட்டாங்க.
ஓகே.
செயல்படாத கட்சிகள் அங்கீகரிக்க அந்த பதிவு செஞ்சு அங்கீகரிக்கப்படாம இருப்பாங்கல்ல, அதெல்லாம் லிஸ்ட் எடுத்து அனுப்பியிருக்காங்க பல மாநிலங்களுக்கும்.
ஆமா. ம்
மொத்தம் 2800 கட்சிகள் இருக்கு. அதுல 198 வந்து எதுவுமே செயல்படலாம், ரிஜெக்ட்லாம் பண்ணிட்டாங்க.
ம்
இன்னொரு 2100 கட்சிகள் வந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் யார் யாரு, பண பரிவர்த்தனை எப்படி நடக்குதுங்கிறதெல்லாம் சொல்ல இல்லைன்ட்டு அவங்க நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்
இப்ப 110 கட்சிகள் வந்து பதிவு செய்யப்பட்டாலும் அங்கீகரிக்கப்படாததுனால அங்க பண பரிவர்த்தனை தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு.
ஓஹோ. ம் ஓஹோ.
அவங்க செயல்படவும் கிடையாது. அதனால வருமான வரித்துறையிட்ட வந்து புகாரா கொடுத்திருக்கு தேர்தல் ஆணையம். அதன் அடிப்படையில வந்து பல கட்சிகளுக்கு வந்து ரைடு நடத்தப்பட்டிருக்கு நேத்து.
ஸோ இது வந்து பணப்பரிவர்த்தனைக்காக ஒரு பேப்பர்ல வந்து சும்மா ஒரு ஸ்டாம்ப் கட்சியா வந்து ஆரம்பிச்சிருக்காங்களா?
அதான் லெட்டர் போர்டு கட்சியா பாத்துக்கோங்க, இந்தியா முழுவதும் 2800 கட்சிகள் இருக்கு.
ம் ம்
இந்து மக்கள் கட்சியெல்லாம் அதுல வருமா லெட்டர் போர்டு கட்சியா?
கட்சியா நான் அவங்க தான் சொல்லணும். சிவி ப்ரோ, ஆன்லைன்ல ஒரு வீடியோ ஒன்று வந்து வைரலா போயிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா? இப்ப அந்த ஆகஸ்ட் 15க்கு வந்து கொடி ஏத்துனாங்கல்ல, அந்த கொடியோட நிலைமை இப்ப என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த வீடியோ.
ஆமா,
ஒருத்தர் என்னன்னா அந்த கொடி அவர் வீட்டுல ஏத்திட்டு ரொம்ப நாள் சும்மா தானே கிடக்கு, வண்டி துடைக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வண்டி துடைக்கிறாரு.
என்ன வீடியோ?
அந்த வீடியோ பயங்கர வைரலா சுத்திட்டு இருக்கு. என்னப்பா இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு.
ஆமா, ஒரு சட்டத்திட்டமே இருந்தது, இந்த டைமுக்கு தான் எத்தனை இந்த டைம்ல இறக்கணும் அப்படின்ட்டு எல்லாமே. ஓகே, 75வது சுதந்திர தினத்தன்னைக்கும் நல்ல விஷயமா தான் மோடி பண்ணாரு. ஆனா சில பேர் துணி இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு தேசிய கொடியை வந்து இப்படி பண்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. நிச்சயமா தக்க தண்டனை கொடுக்கணும்.
Correct bro. அது நீ வந்து இங்க அப்படியே நம்ம மோடி அப்படின்ற வரும்போது மோடியோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து யூஎஸ்ல இருந்து வந்து பேசியிருக்காரு.
யூஎஸ்ல இருந்து யாரு இப்ப வந்து ட்ரம்ப் இல்ல, இவர் தானே இருக்காரு.
ட்ரம்ப் இல்ல, ஆனா ஃப்ரெண்ட் இல்லைன்னு ஆயிருமா?
ஃப்ரெண்டு எப்பயுமே ஃப்ரெண்டா தான் இருக்க முடியும்.
ஆமா, அதான் சொல்லியிருக்காரு. என்னைய விட வந்து மோடிக்கு சிறந்த நண்பர் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. அருமையான வேலை, பிரமாதமா வேலை பார்த்துட்டு இருக்காருப்பா மோடி, ஒரு நல்ல மனிதர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு மோடியை பயங்கரமா ஒரு பேட்டியில வந்து பாராட்டிட்டு இருக்காராம்.
ஓகே, ஏன்னா மோடி செய்த உதவிகள் அப்படி பிரதர்.
ஏன்னா
அங்க எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, எலெக்ஷன் வந்து நடக்கிற சூழல் அப்ப மோடி இங்கிருந்து அமெரிக்கா போய் ட்ரம்ப்பை கைப்பிடிச்சு அந்த ஒரு பெரிய ஹாலில் நடந்து வருவார்ல ஸ்டேடியத்துல, அதெல்லாம் மறந்துட்டு போறா.
ஆமா.
நமக்காக பிரச்சாரம் பண்ண வந்தாரு இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு. நம்ம தோல்வி தழுவிட்டோம்,
கொரோனான்னு கூட பார்க்காம அவரை நம்ம இங்க கூட்டு வந்து பிரச்சாரம் கொடுத்தோம்.
கூட்டிட்டு வந்தோம். 2024 தேர்தலில் ஜெயிக்கணும்னு நம்பர் நினைப்பாரா மாட்டாரா? அவர் மாதிரி தோத்து உட்காரணும்னு நினைப்பாரா நண்பரு?
அவரு நானும் ஜெயிச்சிருவேன், அவரும் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஓகே, நல்ல வேலை போன்ல பேட்டரி வச்சாங்க,
போனுக்கும் பெட்ரோல் போடுற மாதிரி இருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
பர்ச பதம் பார்த்துருக்கோம். மச்சான் லைஃப்ல ஒரே ப்ராப்ளமா இருக்கு,
என்ன ப்ராப்ளம்னு ஸ்டேட்டஸ்ல வைடா.
ஸ்டேட்டஸ் வச்சா போயிடுமா?
ஆமா, 24 மணி நேரத்துல போயிடும்.
இது நல்லா இருக்கு.
நிறைய பேர் இப்படிதான் பண்ணிருக்காங்க.
கார்த்தி சிதம்பரம் பி லைக் இந்திய ஒற்றுமை யாத்திரைன்னு ஏதோ போறாங்களாம்.
இங்கே யார் எங்க போனா நமக்கு என்ன, ரசத்தை ஊத்தி நீ அதுல வேற ஏதாவது திக்குதான்னு பாப்போம்.
ரசத்தை ஊத்து சித்தப்பா, அவருக்கு ஃபுல்லா நெட்ஃபிளிக்ஸு, ஹோட்டல் ரிவ்யூ, யூடியூப்ல இருக்க வேண்டிய ஒரு எம்பி ஆயிட்டாருங்க, வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
கரெக்ட்.
10 திமுக எம்எல்ஏக்கள் எங்களுடன் பேசி வருகிறார்கள் எடப்பாடியார்.
50 ADMK எம்எல்ஏக்கள் எங்களோட தொடர்பு, RS Bharathi.
அப்புறம் என்ன அடிச்சு காமிங்க, இந்த மாதிரி முரசொலி நமதமா அடிச்சு காமிச்ச மாதிரி அடிச்சு காமிச்சா வந்து சரியா போயிடும். என்னன்னா டிஎம்கே வந்து சட்ட நெருக்கடி கொடுக்கலான்னு வந்து ஒரு பிளான் வச்சிருக்காங்க ஒரே டைம்ல EPSக்கு OPS Sasikala-வுக்கு.
ஓகே.
அதனால 3 பேரும் இதுக்கு தெரிஞ்சு ஸ்மெல் பண்ணி தயாராயிட்டாங்க 3 பேருமே. அதனால எங்களுக்கு எண்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி 3 பேரும் சேர்ந்து சொல்றாங்க. இந்த விஷயத்துல மட்டும் ஒற்றுமை, இதுலதான் ஒற்றுமை, சசிகலாவோட ஒற்றுமை
இதுல மட்டும் சேர்ந்துக்கிறாங்களா? ஒற்றுமை யாத்திரை அப்படின்ற இதுல சேர்ந்துக்குங்க.
இதுலதான். சசிகலா போட்ட அந்த ஒத்த வெட்டுண்டாச்சுல ட்விட்டர்ல ஒற்றுமைன்னு போட்டாங்களே, இதுல வேணா 3 பேர் வந்து ஒத்துமையா இருப்பாங்க.
ஒற்றுமை.
ஓகே, அதனால
அந்த ஒற்றுமை இப்படி கன்வே எனக்கு அப்ப தெரியல, இப்ப தெரியுது.
எங்களுக்கு எண்டே கிடையாது அவார்டை 3 பேருக்கு கொடுத்துடலாம். சசிகலா, OPS, Edappadi Palaniswami வாங்கிப்பாங்க.
சிறப்பு. இதை ஒத்துமையா வாங்கிக்குவாங்களா?
ஓகே, தொடர்ந்து இம்பர்ஃபெக்ட் ஷோ பாருங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கருத்துரை பகுதியில் வந்து தெரிவிங்க. பாட்காஸ்ட்ல தொடர்ந்து கேளுங்க. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பாக்குறப்பவே.
ஆமா, இங்க கொடுக்குற மாதிரி ஆதரவு அங்கேயும் வந்து கொடுங்க.
நன்றி, வணக்கம். பின்னாடி ஒரே சவுண்டா இருக்கு, கேமராமேன் வந்து கட் கட்டுங்கிறாரு.
வணக்கம். முடிச்சிருவோம்.
ஷோவை முடிச்சிட்டோம் பிரதர், நன்றி.
நன்றி.
100க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மக்களின் நம்பிக்கையான சேவையில் மதுரை வேலம்மாள் மருத்துவமனை, தென் தமிழகத்தின் நம்பகமான உறுப்பு மாற்று மையம்.